ஆனால் காலையில் கோரை புல் இந்த மாதிரி தண்ணி விட்டுப்பாங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி தெரிஞ்சிட்டே இருக்கும். அப்படியே பிடுங்குனா ஒரு அப்படியே வந்துடும், வேர் வரையும் பிடுங்கிட்டு வந்துடும் கோரை புல். கிழங்கு உள்ள இருக்கு உள்ள இருக்கிறது மறுபடியும் தலையலாம். ஆனால் மறுபடியும் தலையாமல் கூட போகலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி பிடுங்கிட்டா பிடுங்கவும் ஈஸியாக இருக்கும். கோரை புல் எவ்வளோ புல்லாக இருந்தாலும் பிடுங்கிடலாம். வேரோடு அத்துக்கிட்டு வந்துடும் ஓரளவுக்கு. அந்த கிழங்கு ஒன்று ஒரு சில இதில் வந்துடும், ஒரு சில இதில் வராது. அந்த கிழங்கு அப்படியே பிடுங்குறதுனால அது காஞ்சி போக வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த கிழங்கு இந்த இந்த செடியை பிடுங்கிட்டோம்னா அந்த கிழங்கு வாங்க காயறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. காஞ்சதுன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கோரையை ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். கோரையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு தண்ணியிலே பிடுங்க. அந்த மாதிரி தான் எல்லாம் பிடுங்கிட்டு இருக்கோம் நாங்கள். இந்த மாதிரி நீங்கள் பிடுங்கினா ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா ஊற விட்டு. இப்போ என்ன பண்ணுற? என்ன புல்?
என்ன பிள்ளை சொன்ன?
சரி சரி, பிடிங்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதான் ஒரு சின்ன ஒரு மெசேஜ் சொல்லலாம்னு வந்தோம், சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் எப்படி இந்த கோரை புல் அகற்றுவீங்க அப்படின்றதையும் நீங்கள் சொல்லிடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு கெமிக்கல் மூலமாக மருந்து அடித்தா காயின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஒரு சில பேர். அது கெமிக்கல்ன்றது அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அது அது விட்டாலும் கூட அது நிலத்துக்கும் பாதிப்பு வரும், காயவும் காயாது, முழுசாக காயாது. அதனால இதுதான் பெஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு மூணு டைம் இதே மாதிரி பிடுங்கிட்டே இருந்தோம்னா கோரையை அழிச்சிடலாம். கண்டினியூஸாக பிடுங்கிட்டே இருந்தால் அழிச்சிடலாம். இதெல்லாம் பாருங்க, கிழங்கோட வந்துருச்சு பாருங்க. இந்த செடியெலாம் மறுபடியும் இந்த கிழங்கோ அள்ளி போட்டுருவோம் நாங்கள் வெளியில். பார்த்தாலே தெரியுங்க, ரெண்டு மூணு கிழங்கோட தான் வந்திருக்கு, நிறையா கிழங்கோட தான் வந்திருக்கு. இதெல்லாம் அப்படியே காஞ்சிரும், அடுத்து வராது, அடுத்து புதுசாக உருவாகாது இது.
ஓகே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கோம். Village for me hi Kumar, நல்லா இருக்கீங்களா? ஓகே, நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் லைவ் எத்தனையோ நாள் எதிர்பார்த்தேன். ஓகே ஓகேங்க. எங்கே எங்களுக்கு நேரம் கிடைக்கல. இன்னைக்கு காலையில் கத்திரிக்காய் பிடுங்கிட்டு தான் வந்தோம். அடுத்து இங்கே வந்துட்டோம். இது எப்படின்னா தண்ணி கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் தெரியும். தண்ணி கொஞ்சமாக வர நான் அப்படியே பிடுங்க பிடுங்க ஊற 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 கொஞ்சமாக ஊற ஊற அப்படியே நாங்கள் பிடுங்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி பாருங்க, அப்படியே தண்ணி தேங்கி நிற்கணும். அந்த மாதிரி தண்ணி பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தண்ணி நிற்கணும். நின்றுதான் நின்னாதான் இது வேரோட பிடுங்குறப்ப ஓரளவுக்கு கிழங்கோட வந்துடும். ஸோ நீங்களாம் இது மாதிரி வெங்காயம் கடுகு நட்டிருந்தீங்கன்னா களை வருமா வராதான்னு சொல்லிடுங்க. என்ன களை அதிகமாக வரும் அப்படின்றத சொல்லிடுங்க. நம்மளது வந்து இந்த காட்டில், இது களிமண் காட்டில் பாருங்கள், கோரை தான் அதிகமாக வரும். இந்த காடு ரொம்ப நாளாக விவசாயம் பண்ணாமலே சும்மா இருந்த காடு. விவசாயம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நாங்கள் ஓரளவுக்கு அழிச்சிருப்போம். இது சும்மா இருந்த காடு தான். மாட்டுக்கு சோளம் போட அப்படியே சும்மாவே இருந்த காடு. அதனால தான் இதில் கோரையை அழிக்க முடியல. ஸோ இனிமேல் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கோரையெல்லாம் நாங்கள் அழிச்சிருவோம். ஏப்பா வரலாமே, நான் மட்டும் பேசிகிட்டு இருக்கேன். ஆ சும்மா இருக்கேன், நீ மட்டும் அப்படியே வெட்டி முடிச்சிட்டு இருக்க. வரமாட்றாங்க லைவுக்கு, அங்கே பிடிங்கிட்டு இருக்காங்க ஆளோட சேர்ந்து. எப்படி குமாரன்னா இயற்கை விவஸ் இயற்கையை நேசிக்கிறீங்க? என்ன போய் நேசிக்கிறோம், அவ்வளோதான். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ நம்ம வேலை அவ்வளோதான். ஓகேங்க. நீர் வளம் நல்லா இருக்கா? இருக்குங்க, நல்லாவே இருக்குங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாப்பா ஒரு நிமிஷம்.
ஏன் அவங்க என்ன பண்றாங்க? அவங்க என்ன பண்றாங்க?
இங்கே எதுக்கு பிள்ளைங்களாம் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் வீட்டிலேருந்து எல்லா பிள்ளைங்களும் வந்துருச்சுங்க.
அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க?
நன்றிங்க. குமார பிடிக்காதவங்க அப்படிலாம் இல்லைங்க. சளி வேறு பிடிச்சிச்சு. விவசாயம்.
சூப்பர், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகேங்க, நன்றி நன்றி. முத்தி முத்து ஹாய், நல்லா இருக்கீங்களா மச்சான்? தங்கச்சி அதிக வேலை ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆ ஓகேங்க. என்ன இப்போ என்ன பண்ணுறது, ரொம்ப நேரம் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி வேலை செய்வாங்க. அப்புறமா ரெண்டு மணி நேரம் கழிச்சு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போயிடும். இல்லைன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வேலை செய்யும். நான் கண்டினியூஸாக வேலை செய்ய முடியாது. ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் வேலை செய்வோம். ஓகேங்க. ஹாய் பிரதர், வில்லேஜ் ஃபார்மிங். ஓகேங்க, ஹாய்ங்க. Hi, how are you Muthupandi? Fine, நல்லா நல்லா இருக்குங்க. சந்தோஷம். இன்று பள்ளி இன்னைக்கு விடுமுறை. அப்புறம் இன்னைக்கு வந்து அங்கே பாருங்க, இந்த பிள்ளை எங்களுக்கு அழைச்சிட்டு இருக்கு. அங்கே வீட்டில் இருந்தது எல்லாம் வீட்டுக்கு வந்துருச்சுங்க. வீட்டில் ஓகே பாருங்க, இந்த இவ்வளோ தண்ணி ஊற்றணும் காட்டு. இவ்வளோ தண்ணி ஊற்றி நல்லா ஊற விட்டுறணும். பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இது
இது ஏதோ எடுத்தாங்க.
ஊறிடுச்சு பார்த்தீங்களா? ஓரளவுக்கு அந்த அந்த கிழங்கு வந்து பிச்சுக்கிட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா இதுக்கு மேலே இந்த கிழங்கு வந்து அடிபட்டுரும் ஓரளவுக்கு. இதுக்கு மேலே அது காயலாம், மறுபடியும் வரலாம். அது எப்படியோ நம்ம நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கலாம். ஓகே பிரதர், வேல்முருகன் உங்கள் ரிலீஸ் ஆன
ஏய், இது நல்ல தண்ணி தான் குடி.
தெரியலைங்களே, என்ன சொல்ல என்ன சொல்ல வரேன்னு தெரியல.
ஏன் தண்ணி தான்
டவர் வேறு கம்மியாக இருக்குது, எப்படி இருக்குன்னு வேறு தெரியல.
தூக்கிட்டு வந்து இங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டு வந்தேன்.
சரி ஓகேங்க, பாய். அப்படியே இருப்போம் வேலையோட.
இல்ல இல்ல,
பாய் பாய். முடிஞ்சிருச்சு. நான் இதை அப்படியே அடைக்கணும். ஏன்னா எட்டு நிமிஷம் அப்படியே மெதுவாக ஊறி வந்தால் தான் ஊறிடும். அது அப்படியே பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதை பற்றியே ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஓகே, ஏன் வரலாம்லப்பா, ஒரு நிமிஷம் நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன்.
நீ பேசு. நீ தான் உன் கம்பெனிக்கு அவங்க பேசுறாங்கல்ல.
சரி ஓகேங்க, இன்னைக்கு பிஸியாக இருக்காங்க. இன்னொரு நாளைக்கு வந்து லைவ்ல வருவாங்க, பேசிக்கலாம். பிரதர், ஃபேஸ்புக்கில் வேல் சாந்தி ஐடியா. ஆமாங்க, அது என்னோடய தங்கச்சி தான் அது. சாந்தின்ற வரவங்க. வேல்முருகன்றது மச்சான் தான். சரி ஓகேங்க. சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க சாப்பிட்டு வந்தோம். விகே ஓகேங்க, பாய்.